உங்களுடைய பிடிஎஃப்ல போடப்பட்டிருக்கக்கூடிய புதிய அச்சின் கிதாபின் படிக்கு இந்த பகுதியும் ஆரம்பத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மன்ஹஜு அமலினா ஃபி ஹாதல் கிதாபி, இந்த புத்தகத்திலே எங்களுடைய செயல் திட்டம். மன்ஹஜ் என்றால் இன்னைக்கு பொதுவாக பாடத்திட்டத்துக்கு சொல்கிறது. அதே நேரம் மன்ஹஜு அமலினா என்று சொல்லும் பொழுது செயல் திட்டம் என்ற கருத்தை கொடுக்க வேண்டும். ஃபி ஹாதல் கிதாபி, இந்த புத்தகத்திலே எங்களுடைய செயல் திட்டம், நாங்கள் செய்துள்ள செயல் திட்டம். வ இலைக்க ஐயுஹல் காரி ஓ, வாசிக்கக்கூடியவரே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது வாசிப்பவனே நீ எடுத்துக்கொள். மன்ஹஜனா எங்களுடைய பாடத்திட்டத்தை, ஃபி ஹாதல் கிதாபி இந்த புத்தகத்திலே உள்ளடக்கப்பட்டுள்ள பாடத்திட்டத்தை, எங்களுடைய பாடத்திட்டத்தை நீ எடுத்துக்கொள். பதல்னா மஜ்ஹூதனா ஃபி தஸ்ஹீஹில் அஹ்தாஇல் இம்லாயியதி, எங்களுடைய முயற்சியை நாங்கள் செலவு செய்துள்ளோம். பதல்னா மஜ்ஹூதனா என்றால் எங்களுடைய முயற்சியை நாங்கள் செலவு செய்துள்ளோம். ஃபி தஸ்ஹீஹில் அஹ்தாஇல் இம்லாயியதி, எழுத்து பிழைகளை சீர் செய்யும் விடயத்திலே, எழுத்து பிழைகளை சீர் செய்யும் விடயத்திலே எங்களுடைய முயற்சியை நாங்கள் செலவு செய்துவிட்டோம். இரண்டாவது வராஐனா கவாஇதல் இம்லாஇ, மேலும் நாங்கள் கவனித்துள்ளோம் எழுதுவதின் விதிகளை. வராஐனா நீங்கள் நாங்கள் கவனித்துள்ளோம் கவாஇதல் இம்லாஇ எழுதும் விதிகளை. மேலும் வ அலாமாத்தி தர்கீமி நிறுத்த குறிகள், நிறுத்த குறிகள் உருதுல நிஷானாத்தே தௌகீஃப் என்று சொல்லுவாங்க. நிறுத்த குறிகளையும் இங்கே நாங்கள் கவனித்துள்ளோம். வ தக்சீமின் நுசூசி இலல் ஃபிகராத்தி, மேலும் நுசூஸ் எனும் பொழுது அந்த டெக்ஸ்ட்கள், வரிகள், எழுத்துகள் என்கிறது எல்லாம் கூறலாம். பொதுவாக நஸ் என்றால் எங்களுக்கு தெரியும், தெளிவான ஆதாரத்துக்கு சொல்றது. என்றாலும் இந்த இடத்துல டெக்ஸ்ட்ஸ் அதாவது வரிகளுக்கு தான் கூறப்படுது, எழுத்துகளுக்கு. வ தக்சீமின் நுசூசி இலல் ஃபிகராத்தி, இந்த நுசூஸ்களை வரிகளை நாங்கள் பல பந்திகளுக்கு, இலல் ஃபிகராத்தி பல பந்திகளுக்கு பங்கு வைத்துள்ளோம். லியஸ்ஹல ஃபஹ்முஹா, அதனுடைய விளக்கம் இலகுவாகுவதற்காக வேண்டி. மூன்றாவது வசித்னா அனாவீனல் முபாஹிசி அலா ருஊசி சஃபஹாத்தி, நாங்கள் அதிகரித்துள்ளோம் அனாவீனல் முபாஹிசி ஆய்வுகளுடைய தலையங்கங்களை, அலா ருஊசி சஃபஹாத்தி பக்கங்களின் ஆரம்பத்திலே, பக்கங்களின் ஆரம்பத்திலே ஆய்வுகளின் தலையங்கங்களை நாங்கள் அதிகரித்துள்ளோம். அடுத்து வக்கும்னா பி தஹலியதி சாயிரில் அனாவீனி வன் நுசூசில் கொரானியதி வ அக்வாலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாஸத்தன் பிலௌனில் அஹ்மரி. அதாவது ஏனைய தலையங்கங்களை, சாயிரில் அனாவின் ஏனைய தலையங்கங்களை நாங்கள் அலங்கரிப்பதனை கொண்டு ஈடுபட்டோம். ஏனைய தலையங்கங்களையும் வன் நுசூசில் கொரானியதி கொரானுடைய தெளிவான ஆதாரங்களையும் வ அக்வாலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அக்வால்கள் பேச்சுகளையும் நாங்கள் அலங்கரிப்பதனை கொண்டு ஈடுபட்டோம். ஹாசத்தன் குறிப்பாக பில் லௌனில் அஹ்மரி சிவப்பு நிறத்தை கொண்டு. வ அஷர்னா இலத் அலி காத்தி அல்லத்தி ஃபி ஹாமிஷில் கிதாபி. மேலும் நாங்கள் சுற்றி காட்டினோம் இலத் அலி காத்தி சில தொடர்புகளின் பக்கம், அல்லத்தி ஃபி ஹாமிஷில் கிதாபி கிதாபின் உடைய ஓரத்திலே இருக்கின்றது, அப்படியான தொடர்புகளின் பக்கம் நாங்கள் சுட்டி காட்டினோம். அஸ்வத சகீலின் ஃபில் மத்தனி, மத்தனிலே அந்த கருநிற எழுத்தினால், அதாவது போல்ட் எழுத்துகளினால், போல்ட் எழுத்து எங்களுக்கு தெரியும், ஊண்டி கருப்பாக எழுதப்பட்ட எழுத்துகளிலே நாங்கள் அதனுடைய தொடர்புகளின் பக்கம் இஷாரா செய்துள்ளோம். அடுத்து ஷக்கல்னா மா எல் தபிசு அவு யுஸ்தஷ்கலு அலா இஹ்வானின தலபதி. மா எல் தபிசு எது சந்தேகமாமோ அவைகளுக்கு நாங்கள் ஹரக்கத் வைத்துள்ளோம். அவு யுஸ்தஷ்கலு அலா இஹ்வானின தலபதி அல்லது எங்களுடைய மாணவ சகோதரர்கள் மீது எது கஷ்டமாகுமோ அவைகளுக்கு நாங்கள் ஹரக்கத் வைத்துள்ளோம். வஹிதாமன் இறுதியிலே ஹாதா ஜுஹுதுனா பைனா ஐதீக்கும், இது எங்களுடைய முயற்சி உங்களுக்கு மத்தியிலே வைக்கப்பட்டுள்ளது. ஃபைன் ஒஃபிகனா ஃபீஹி, இதற்கு நாங்கள் உதவி புரியப்பட்டு பட்டால் ஃபல் ஃபலுலு லில்லாஹி வஹதஹு, அதனுடைய சிறப்பு அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது. வைன்கான கைரதாலிக்க, அது அல்லாதது ஏதும் இருந்தால், அதாவது இதில் ஏதேனும் தௌஃபீக்குக்கு மாற்றமாக இருந்தால் ஃபல் ஹத்தவு லா யஹ்லு மின்ஹு பஷர், தவறு என்பது ஒரு மனிதன் அதனை விட்டும் ஒளிந்து விடுவது கிடையாது. வல்ஹம்துலில்லாஹி, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். பிதாயத்தன் வனிஹாயத்தன், ஆரம்பத்திலையும் இறுதியிலையும் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.